Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கருக்கு முறுக்குன்னு காரமாக சாப்பிடக்கூடிய காரா பூந்தியை தான் செய்ய போகிறோம். இந்த காரா பூந்தி செய்கிறது ரொம்ப ஈஸி. இது செய்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கும் ஆஃபீஸுக்கு போயிட்டு வர பெரியவங்களுக்கும் ஈவினிங் நேரத்தில் ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் திடீர்னு கெஸ்ட்டு வீட்டுக்கு வந்துட்டாலும் ஈஸியாக எடுத்து பயன்படுத்திக்கலாம். இதை செய்கிறதுக்கு குறைந்த அளவு பொருள் இருந்தால் போதும். குறைஞ்ச செலவில் சுவையான காரா பூந்தி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு கப் வாட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அல்லது விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஊற்றின ஒரு கிளாஸ் தண்ணி பத்தலை, இன்னும் அரை கிளாஸ் தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்பூனை வச்சு நம்ம கரைக்கிறப்போ கொஞ்சம் கட்டிகள் இருக்கும். அதனால் நம்ம கை வச்சு கூட நல்லா நைஸாக கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக கரைச்சாச்சு. தோசை மாவு பதத்துக்கு இருக்குது. மாவு ரெடி. இந்த நேரத்தில் உப்பும் காரமும் கரெக்டாக இருக்குன்னு மாவுலேயே செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு கால் லிட்ரு கடலை எண்ணெய், செக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்ததாக கடலை மாவை மொண்டு ஊற்றுறதுக்கு ஒரு குழிக்கரண்டியை எடுத்துக்கலாம். அடுத்ததாக காரா பூந்தி சிறுசாக வேணும்னா சிறிய ஓட்டைகள் உள்ள ஜல்லிக்கரண்டியை எடுத்துக்கலாம். காரா பூந்தி கொஞ்சம் பெருசாக வேணும்னா பெரிய ஜல்லிக்கரண்டியை எடுத்துக்கலாம். அடுத்ததாக முக்கியமான தேவை, இது போல் ஒரு பெரிய ஜல்லிக்கரண்டி இருந்தால் எண்ணெயிலிருந்து பூந்தியை எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸ்டவ்வில் தீயை மீடியமாக வைக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஜல்லி கரண்டியை வச்சுட்டு ஒரு குழி கரண்டி அளவு மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜல்லியில் ஊற்றலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு போகுது. பொரிஞ்சு போக போக கரண்டியை லைட்டாக தேய்ச்சி விடலாம். இது மாதிரி ஊற்றுறப்போ எண்ணெய் நல்லா பொங்கி மேலே வரும், கையில் ஆவிப்படும். அதனால் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக ஊற்றணும். இந்த ஜல்லியை வச்சு கொஞ்சம் நல்லா திருப்பி விடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு பொரிச்சாதான் எல்லா பூந்தியும் ஒரே மாதிரி பொரியும்.
அவ்வளோதாங்க, காரா பூந்தியை நல்லா பொரித்து எடுத்தாச்சு. நல்லா எண்ணெய் வடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபினா இந்த காரா பூந்தி தான். நம்ம வீட்டில் வந்து கடலை மாவும் அரிசி மாவும் இருந்தால் போதும், டக்குன்னு செய்திடலாம். இதே போல் எல்லா மாவும் சுட்டு எடுத்துடலாம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா வடை செய்யலாம், பஜ்ஜி செய்யலான்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் இது மாதிரி கார பூந்தி ஒரு முறை செய்யுங்களேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்து கொடுத்துடலாம். சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம போய் கடையில் வாங்குகிறோம். நம்ம கடையில் வாங்காமல் வீட்டில் செய்கிறப்போ எண்ணெய் நல்ல எண்ணெய் பயன்படுத்துகிறோம், பொருளும் நல்ல பொருளை பயன்படுத்துகிறோம். அது இல்லாமல் உடனுக்குடன் நம்ம செய்து சாப்பிட்றப்போ பொருளும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். குழந்தைகளுக்கும் நம்பி கொடுக்கலாம். எல்லா மாவும் சுட்டு எடுத்தாச்சு. கடைசியில் ஒரு கொத்து கறிவேப்பிலை அந்த எண்ணெயிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். மொறு மொறுன்னு இருக்கணும் கறிவேப்பிலை. அடுத்ததாக அதே எண்ணெயில் வேர்க்கடலை ஒரு கப்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். குழந்தைகளும் சரி பெரியோர்களும் சரி அதில் இருக்க வேர்க்கடலை தான் விரும்பி எடுத்து சாப்பிடுவாங்க. எனக்கும் அதில் இருக்க வேர்க்கடலை ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக ஒரு இருபது பூண்டு பல் போட்டு அப்படியே பொரிச்சுக்கலாம் எண்ணெயில் வச்சு. பூண்டும் நல்லா எண்ணெயில் மொறு மொறுன்னு வறுக்கணும். அவ்வளோதாங்க, இந்த மூணு பொருளும் வறுத்து எடுத்தாச்சு. விருப்பம் இருக்கவங்க ஒரு கை முந்திரி பருப்பு கூட வறுத்து போட்டுக்கலாம். முக்கியமாக இந்த மூன்று பொருளும் சேர்த்த உடனே சூடோடு நல்லா குலுக்கி விடலாம், அல்லது ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். மொறு மொறுன்னு நல்ல சுவையான கார பூந்தி ரெடி ஆயிடுச்சு. என்னங்க, இந்த வீடியோ பிடித்திருந்தால் இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் நான் செய்கிற மாதிரி கார பூந்தியை ஒரு முறை வீட்டில் செய்து பாருங்கள். சுவையான டேஸ்ட்டில் உங்களாலேயும் செய்ய முடியும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு எளிமையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.